வருதுயே நமக்கு அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படினு பாத்தீங்கன்னா இந்த கடகராசி ராசி இந்த தமிழ் புத்தாண்டும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களும் பார்க்கல உண்மையாலே சொல்ல வரங்க இந்த 12 ராசிகளிலே மிகப்பெரிய ஒரு யோகத்தை அனுபவிக்க கூடிய ஒரு ராசி எது அப்படினு பாத்தீங்கன்னா இந்த கடகராசி ராசி அன்பர்களால தான் இருக்க முடியும் அப்ப இந்த 2024 ஆம் ஆண்டுல ஏப்ரல் மாதம் 14 ஆம் தேதியில இருந்து 2025 ஏப்ரல் மாத காலகட்ட வரலும் மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னாக்கா இந்த கடகராசி என்பர்கள் ஆனால் இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஜோதிடர்களும் உங்களை கொஞ்சம் பயமுறுத்தி இருப்பாங்கன்னு மட்டும் ஆனித்தரமா சொல்ல விரும்புகிறேங்க உங்களுக்கு என்ன பயமுறுத்தி இருப்பாங்க அப்படின்னாக்கா அஷ்டம ஆனது தொடங்கிருச்சு அப்ப அஷ்டம சனி தொடங்கிடுச்சுன்னா ஒரு மூன்று வருட காலகட்டத்துக்கு எந்த ஒரு வேலைகளும் செய்யக்கூடாது நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க தெரியா சொல்ல வரங்க சனி பகவானுக்கு கேந்திரத்தில் குரு பகவான் நின்றார் அப்படின்னாக்கா சனியின் தாக்கத்தை முழுமையாக குறைச்சிருவார் அப்படின்ற விதிங்க அப்போ இந்த ஒரு வருட காலகட்ட வரலுமே உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இந்த குரு பகவான் போறார் அப்போ லாபஸ்தானத்தில் குரு பகவான் உட்கார்ந்து மட்டும் இல்லாமல் கேந்திரத்தில் சனி நிக்கிறதுனால சனி பகவான் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே இந்த குரு பகவான் லாபஸ்தானத்துல இருந்து நன்மையா பயக்கக்கூடிய அளவுகளில் செய்வார் அப்படின்றது விதி விதிப்பயன் உண்டு அப்படின்ற விதிங்க அப்போ அதனால நீங்கள் இந்த கடகராசி அன்பர்கள் நீங்க எதுவும் கவண்டு தோண்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்துலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரும் நீங்க எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு பணிகழ்வுகளும் சுபகாரியங்களும் வீடு வாங்குவதற்கும் வீடு முனைவாசல் கட்டுவதற்கும் குடிபெயறதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒன்று உன்னதமான காலகட்டங்கள் ஆனால் இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா அஷ்டமஜம் தொடங்குனது உண்மை தான் ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதத்துலேருந்தே இந்த விதிகள் தொடர ஆரம்பிச்சிருச்சு அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி மூணு இந்த டிசம்பர் மாத இந்த ஜூன் மாதத்துலேருந்தே பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸ் மன நிம்மதி குறையிறது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார பகைமை வராட்டு இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை இந்த கடகரா ராசி அன்பர்கள் சந்திச்சிருக்கணுன்றீங்க அது காரண கருத்தா என்னன்னாக்கா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி வந்தது ஒரு காரணம்ன்றீங்க ஆனால் இப்போதைக்கு சனி அங்கே தானே சார் நிற்கிறார் அது எதுவும் இதை மட்டும் எப்படி நீங்கள் வலுவாக சொல்கிறீங்க எந்த விதத்துலையும் நடக்காது நல்லது நடக்கும்னு சொல்கிறீங்கனாக்கா கண்டிப்பாக தெளிவாக சொல்ல வரங்க குருவுக்கு கேந்திரத்தில் இருக்கனால இந்த சனியின் தாக்கங்கள் கிடையாது அஷ்டமச்சனியும் உங்களுக்கு நடக்கிறதா நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியங்கள் கிடையாதுங்க அப்போ இந்த வருட காலகட்டத்தில் முழுமையாக ஒரு தலை தலைமை பொண்பு வச்சு வழக்கக்கூடிய கிராமமாக உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான குரு பகவான் தனக்கு பதினோராம் இடத்துல இருந்து நட நடத்துறது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் வருவாங்க அதனால் நீங்கள் எதுக்கு தோண்டி போக வேண்டிய அவசியங்கள் கிடையாது இந்த கடகராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் தொடங்குறதுக்கும் உத்தியோகம் பார்க்கறதுக்கும் எது செய்தாலும் தொட்ட தொடங்குறதுக்கும் ஒரு உன்னதமான ஒரு காலகட்டமாக இருக்கு அப்ப லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒரு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் மூத்த சகோதரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு கால காரியங்கள் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும் அடுத்த இந்த குரு பகவான் பார்வை பதினோராம் இடத்திலிருந்து உங்க ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி ஸ்தானம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால இந்த கடகராசி அன்பர்கள் இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு வேலைகள் செய்யணும்னாக்கா யார்கிட்டையும் ஒரு உதவி கேட்டு உதவி கேட்டே செஞ்சுட்டு இருப்பீங்க ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்குன்ற ஒரு வலிமை உண்டு எனக்குன்ற ஒரு தெரியும் அப்படின்ற மாதிரி சிந்தித்து செயல்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்க இருக்கிறதுனால அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்தை இந்த குரு பார்க்க இருக்கிறாருங்க ஐந்தாம் இடமானது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் மாமன் சாணம் சொன்னதுனால வெகு நாட்களில் குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு உங்களுக்கு குழந்தை பேர் வாய்ப்புகள் உண்டு குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருக்குங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த பார்வையானது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் ஏழாம் படம் அப்போ கலஸ்தர அப்படின்ற ஒரு விதிகள் நேர காலகட்டத்தில் என்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நபர்கள் குழந்தை பேர் இல்லாத குழந்தை ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்குது ஏன்னா இருக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கனால திருமணம் ஆகாதவர்கள் திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாதவர்களும் குழந்தை பேரும் உருவாத்துக்கான வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக சொல்லலாம் அதே போல இந்த வருட காலகட்டத்தில் உங்க ராசிக்கு ஐந்தாம் பதிவு சொல்லக்கூடிய செவ்வாய் தான் ராஜா பகான் வராருங்க அப்போ அப்போ அப்படி பார்க்கும்போது ஒரு ஜாதகத்தில் ஐந்து ஒன்பதாம் மிஞ்சும் சுபபோலன் செய்வானம் என்று எழுதப்பட்டு வந்தீங்க அப்ப ஐந்து குறியனோட தசாபுத்திகள் நடக்கும் காலகட்டத்தில் எது செய்தாலும் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரும் இந்த செவ்வாய் பகவானே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு யோகாதிபதியாக வந்துட்டு ஒரு விசேஷமான ஒன்று அதேபோல திருமணம் ஆகாத நபர்களுக்கு லாபஸ்தானத்தில் ஒரு திருமண வாய்ப்புகள் கூடி வரும் குழந்தை பேர் இல்லாத நபர்களும் குழந்தை பேர் உருவாத்துக்கான வாய்ப்புகள் உருவாகும் நிரந்தரமான வேலை இல்லாமல் தடுமாறக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வேலை வாய்ப்புகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் இருக்குதுங்க அடுத்த பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் குறுபான் இருக்கனால பொருளாதாரத்தில் பிந்திங்க நபர்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகளும் வீடு முனைவாசல் வாங்குவதற்கும் வீடு முனைவாசல் கட்டுவதற்கும் கொடி பெயர்த்துக்கும் குலதெய்வத்துக்கு வேண்டிய சடங்குகள் செய்கிறதுக்கும் ஒன்று உன்னதமான காலகட்டங்கள் இப்போ வருகின்ற மே மாதம் ஒன்னாம் தேதியிலேருந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் எது இருந்தாலும் அது முழுமையாக நிவர்த்தி அடையத்துக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும் இருக்குதுங்க அதேபோல் இந்த நேர காலகட்டத்தில் வெளியூர் வெளிமாநில தொடர்புகளும் ஓரளவுக்கு சிறப்பான பலன்கள் தரும் கோர்ட்டுக்கே சொலக்குகள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டங்களாக உருவாங்கன்றிருந்தீங்க அப்போ இதன் அடிப்படையில் எல்லாமே சிந்தித்து பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சளவு பார்த்திங்கனாக்கா இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஒரு யோகமான காலகட்டங்கள் லாபஸ்தானத்தில் குருபான் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தொழில் மூலிமா லாபங்களும் தொழில் வளர்ச்சிகளும் பொருளாதார அபிவிருத்திகளும் எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டங்களாக உருவாகுன்றிருவிதிங்க அப்போ இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கும்போது கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ஒரு ஆண்டாகவே இருந்துட்டு இருக்கின்றிருவிதிங்க இந்த நேர காலங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கீங்களோ அது அளவுக்கு சீரும் சிரமமாக இருக்கும் அதே வேலையில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே வருடத்துக்கு ஒரு முறை உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பார்த்துக்குங்க ஏன்னா தன்னோட சுய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் குடும்பமானது இயங்க ஆரம்பிக்கும் உங்களோட வளர்ச்சிகள் மூலியமாக சொல்ல முடியும் இப்போ கோச்சார ரீதியான பலன்களானது ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பலன்கள் மட்டும்தான் தரன்று விதிங்க அதனால் இந்த நேர காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சதில் பார்த்தீங்கன்னா ராசி என்பவர்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வேலைவாய்ப்பு பெறது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்களாக இந்த நேர காலகட்டங்களானது இருந்துட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லாங்க மற்ற விதத்தில் அவங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது இந்த குரு பயிற்சி குரோதி வருட தமிழ் புத்தாண்டும் மிகவும் சிறப்பாக இருந்துட்டுருக்கு குரு பயிற்சி சிறப்பாக இருந்துட்டுருக்கு எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கணும் அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறும் நீங்கள் உழைக்கிறதுக்கு ரெடியாக இருங்க அஷ்டமச்சனி நடக்குதுன்னு பற்றி கவலைப்பட வேண்டாம் ஆனால் இந்த அஷ்டமச்சனி தாக்கங்களும் உங்களை பாதிப்பை செய்யும் எப்போ பாதிக்க செய்யும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அந்த வண்டிவான தடைகள்னால ஒரு உடல் ரீதியான தொந்தரவுகள் மன ரீதியான பாதிப்புகள்லாம் ஏற்படும் ீங்க அதுக்கு முன்பாக உங்களுக்கு எந்த வித பாதிப்புகளோ தோஷங்களோ சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது சீரும் இருப்பீங்க நலமா இருப்பீங்க நன்றி வணக்கம்